2000 ஆட்சி காடாம்புலியூர் முந்திரி வியாபாரி செல்வம் காவல்துறையினால் விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டார், அடித்து துன்புறுத்தப்பட்டார், சிறையில் வைக்கப்பட்ட போது இறந்து விட்டார். நான் அன்றைக்கும் போராடினேன், சட்டமன்றத்தில் இன்றைக்கும் போராடினேன். இன்றைக்கும் சென்னை மனித உரிமை ஆணையத்தில் வழக்கை தொடுத்து வழக்கை நானே நடத்தி இதே தமிழ்நாட்டுடைய சிபிசிஐடி போலீஸ், எடப்பாடி போலீஸ், அது மாரடைப்பின் காரணமாகவும் காக்கா வலிப்பின் காரணமாகவும் முந்திரி வியாபாரி இறந்திருக்கிறான், அது கொலை அல்ல என்று சிபிசிஐடி அறிக்கை சொன்னது. இல்லை இல்லை, அது திட்டமிட்ட கொலை என்பதற்கான ஆதாரங்களை அடுக்கடுக்காக வீடியோ சாட்சிகளை சென்னை பத்திரிகையாளர் மன்றத்திலே நடத்தி காட்டி நிரூபணமாக்கி மனித உரிமை ஆணையத்திலும் அந்த ஆவணங்கள் அடிப்படையிலே இன்றைக்கு காடாம்புலியூர் முந்திரி வியாபாரி செல்வம் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறான் என்கிற வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை வேல்முருகன் பெற்றிருக்கிறான். இதோ வழக்கின் நகலை கொண்டு வந்து கையில் கொடுத்த காந்திகுமார் மேடையில் இருக்கிறார். அந்த இன்ஸ்பெக்டர் உள்ளிட்ட 9 காவலர்களும் கொலை குற்றவாளிகள். அவர்கள் மீது கிரிமினல் வழக்கு தொடுக்கப்பட வேண்டும். இந்த கொலை குற்றத்தில் செய்தவர்கள் 5 லட்சம் ரூபாய் அந்த குடும்பத்திற்கு நிதி வழங்க வேண்டும். தமிழ்நாடு அரசு உரிய உடனடியான நடவடிக்கைகளை மேற்கொண்டு அவர்களை பணியிட நீக்கம் செய்ய வேண்டும் என்கிற வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை இதே திமுகவில் கூட்டணியில் இருந்து கொண்டுதான் இதே உள்துறையை கையில் வைத்திருக்கிற முதலமைச்சரை பார்த்து சட்டமன்றத்தில் நீதி கேட்டான் வேல்முருகன் என்பது வரலாறு. நாங்க காக்கி சட்டை போட்டு வந்தா நாங்க வானத்திலிருந்து குதிச்சு வந்த கொம்பன்கள் மாதிரி நெஞ்ச நிமித்திக்கிட்டு இந்த திமிரான நடவடிக்கைகளை மேற்கொண்ட சில காவல்துறை எஸ்பியா இருந்தவனுக்கு இருக்க பத்திரிகை நண்பர்கள், பழைய மூத்த நண்பர்கள் இருந்தால் தெரிஞ்சிருக்கும். தமிழ்நாட்டின் வரலாற்றில், ஏன் இந்தியாவின் வரலாற்றில் அது போன்ற திமிர் பிடித்த காவல்துறை பொதுமக்களை கொன்று குவித்த என்கவுண்டர் என்ற பெயரிலே, விசாரணை என்ற பெயரிலே அடித்து கொலை செய்த காவல்துறை டிஸ்ட்ரிக்டுடைய எஸ்பியாக இருந்த 2 பேர், ஒருவன் பிரேம்குமார் என்கிற எஸ்பி, இந்தியாவில் எவன் முயற்சியாலும் டிஸ்மிஸ் செய்யப்படவில்லை, அடியேன் வேல்முருகனால் அவன் டிஸ்மிஸ் செய்யப்பட்டான் என்பது வரலாற்று பக்கங்களில் கிடக்கிறது. தேடி பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. இன்னொருத்தன் விருப்பிலிங்கம் என்பவரை காவல் நிலையத்தின் வெறும் 3 அடி தூரத்தில் இருந்து நெஞ்சுக்கு நேராக என்கவுண்டர் செய்த குற்றத்திற்காக அந்த வழக்கை நடத்தி அந்த உடலை கொண்டு வந்து வீட்டிலே புதைத்து சென்னை உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றத்தில் வழக்கை தொடுத்து மறு பிரசோத வசதி செய்து அது திட்டமிட்டு கிட்டே அருகாமையில் இருந்துதான் அவரை சுட்டு படுகொலை செய்திருக்கிறார், அது கொலைதான் என்று அந்த எஸ்பி பிற்காலத்தில் அவன் எஸ்பியாக பதவி உயர்வு பெற்ற பிறகு அந்த எஸ்பிக்கும் அந்த ஆய்வாளருக்கும் ஆயுள் தண்டனை பெற்று தந்தவன் இதே வேல்முருகனும் இதே வழக்கறிஞர் காந்திகுமார் அவர்களும் அவருடைய சீனியர் வழக்கறிஞர்களும் தான். இது வரலாறு. சட்ட ஒழுங்கு நெஞ்சு நிமித்திக்கிட்டு புல்லட்ல டூ வீலர்ல லட்டி ஆட்டுற வேலை நடக்காது, வேற எங்கேயாச்சும் வச்சுக்கங்க. இந்த வேல்முருகன் இன்றைக்கு அரசியல்வாதி. எங்கு காக்கி சட்டை திமிர்தனம் செய்ததோ, அடாவடி செய்ததோ, அட்டுழியம் செய்ததோ அதே காவல் நிலையங்கள் வடதமிழ்நாட்டில் தாக்கப்பட்ட வரலாறு. தமிழ்நாடு விடுதலை படை என்கிற படையால் அந்த படையை மாவீரன் தமிழரசனுக்கு பிறகு இந்த நாட்டில் ஒரு ஆயுத படையை வழிநடத்தியவன் வேல்முருகன் என்பது வரலாற்று. எனக்கு பின்னால் இருக்கிற பேக்ரவுண்ட் எச்சரிக்கை செய்கிறேன்.